Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் வந்து நீட் தேர்வு குறித்து ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. இது பத்தியும் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து இன்னைக்கும் சரமாரியா பாஜகவை போட்டு பொளந்து கட்டியிருக்காப்புல. இந்த ரெண்டு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம முழுசா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிச்சோ இல்லையோ, பாஜகவுக்கு கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடிதான், திரும்புற பக்கமெல்லாம் ரிவிட்டு. என்ன என்ன கண்கொள்ளா காட்சி, அடடடடா. எலெக்ஷன் முடிஞ்சதுல இருந்து ஒரே சந்தோஷமாவே இருக்குது இந்த பாஜகவோட நிலைமையை பார்க்க பார்க்க. ஒரு பக்கம் நம்ம அண்ணன் விஜய் போட்டு துவச்சு தள்ளிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி இங்க பார்லிமெண்டத்துல போட்டு பொளந்து கட்டிட்டு இருக்காப்ல. இதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, பாராளுமன்ற கூண்டதுல இருந்து ராகுல் காந்தி அவர்கள் பாஜகவை பாராளுமன்றத்துல வச்சு பிரி பிரின்னு பிரிக்கிறாப்ல. மனுஷனை பப்பு பப்புன்னு கலாய்ச்சிட்டு இருந்தானுங்க, இன்னைக்கு வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காப்ல. யாருடா பப்பு, நானா பப்புன்ற மாதிரி வச்சு கேள்விகளால கிழிச்சு தொங்க விட்டுட்டு இருக்காரு. மோடி அமித்ஷா எல்லாம் சும்மா அரண்டு போய் நிக்கிறாங்க, பதில் பேச முடியல. கிட்டத்தட்ட 10 வருஷத்துல இந்த மாதிரி ராகுல் பேசுனது இல்ல, என்ன ஆச்சுன்னு தெரியல, விமர்சிச்சு தள்ளுறாருங்க. சும்மா ஒவ்வொரு கேள்வியும் சும்மா நெத்தி அடி கேள்விதான், யாராலே பதில் சொல்ல முடியல, கதறானுங்க எல்லாம் பார்லிமன்றத்துக்குள்ள. அந்த மாதிரி கிட்டத்தட்ட 1ஆம் தேதி ஒரு சம்பவம் பண்ணாப்ல, இப்ப இன்னைக்கு ஒரு சம்பவம் பண்ணிருக்காப்ல. நம்ம சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் இருந்து மோடி அமித்ஷான்னு பாஜகவில் இருக்க எல்லாத்தையும் விட்டு கிளி கிளி கிழிச்சு தள்ளியிருக்காப்ல. அதுல சிறப்பான சம்பவமும் என்ன கேட்டாருன்னா, சபாநாயகரா இருக்கக்கூடிய ஓம் பிர்லா அவர்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. என்னன்னா, பதவி ஏத்துக்கிட்ட அன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு கை கொடுத்தேன், நீங்க என்ன பண்ணீங்க, ஸ்ட்ரைட்டா நின்று கை கொடுத்தீங்க. ஆனா பிரதமர் மோடி வந்து கை கொடுத்தோன்னே நீங்க அப்படியே குனிஞ்சு கூட கும்பிடு போடுற மாதிரி ஒண்ணு கை கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் வச்சார். உடனே அங்கிட்ட ஆப்போனன்ட்ல இருக்க பாஜக சங்கிங்கெல்லாம் கதறானுங்க அப்படியே. அவர் கேட்ட கேள்வி நியாயம் தானே, நீ வந்து சபாநாயகர், நீ கரெக்டா தான் இருக்கணும், நீ யார் சார்பாகவும் இருக்கக்கூடாது. தலைவர் திருமாவளவனும் அதான் சொல்றாரு, ஒரு சார்பாக செயல்படாமல் நியாயத்தை சரியான முறையில் பேசணும்னு தான் தலைவர் திருமாவளவன் சுட்டி காட்டினாரு. அந்த மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 3 நாளாவே ஒரே சம்பவமா பண்ணிட்டு இருக்காப்ல. பாவம் என்னன்னு தெரியல, மோடி ஐயா உங்களை நினைச்சா ரொம்ப பரிதாபமா இருக்கு, இந்த மனுஷனையா பப்பு பப்புன்னு உம்பளுத்தீங்க வச்சு செய்யறாரா? இது ஒரு பக்கம். இங்கிட்டு தமிழ்நாட்டுல விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளா இருக்கட்டும், இப்ப பரீட்சையில பாஸ் பண்ண மாணவர்களுக்கு வந்து கல்வி உதவித்தொகை அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து ஒரு மேடை, அவருடைய இன்னைக்கு 2ஆம் கட்டமாக அந்த வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு தொகை வழங்கி ஒரு மேடை பேச்சு ஒன்று பேசியிருக்காரு. அதுல நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. ஆனா எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, நீட்டை பத்தி பேசியிருக்காரு. உண்மையிலே விஜய் வந்து இந்த மேட்டர்லாம் பேசுவாரான்னு நாங்களே எதிர்பார்த்தோம். ஆனா உண்மையிலே ரொம்ப மனதைரியத்தோட ரொம்ப உறுதியா இதை பத்தி பேசியிருக்காப்ல.
ஏன்னா இந்த நீட்னால எவ்வளவோ பின்னடைவுகள் இருக்கு, கல்வியில வந்து படிக்கிற குழந்தைகள் எவ்வளவோ சிரமப்படுறாங்கன்னு நம்ம தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே தான் வர்றோம். விஜய் அவர்கள் வந்து இது குறித்து பேசினது உண்மையிலே எங்களுக்கெல்லாம் சந்தோஷமா தான் இருக்கு. ஏன்னா இந்த நீட்னால எத்தனையோ குழந்தைகள் வந்து படிக்க முடியாம போகுது, எத்தனையோ குழந்தைகள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, எத்தனையோ குழந்தைகள் மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறாங்க. இது உண்மை, இது மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா கிட்டத்தட்ட 1ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் படித்த மார்க் அத்தனையும் பெஸ்ட். இந்த நீட்ல பாஸ் ஆனா மட்டும்தான் நீங்க டாக்டர் ஆக முடியும்னா இது எந்த விதத்துலயும் நியாயமே கிடையாது. அதை தான் நம்ம அண்ணன் விஜய் அவர்களும் பேசியிருக்காங்க. அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னா, நீட்டு வந்து தேவையில்லாத ஒண்ணு, நீட் தேர்வை வந்து ரத்து பண்ணணும், இதை வந்து திமுக கொண்டு வந்த தீர்மானத்தை நான் முழு மனதோட ஆதரிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே வந்து அரசியலின் முதிர்ச்சின்றது இதுதான். ஏன்னா பாஜகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும், திமுக கொண்டு வந்துச்சுன்றதுனாலேயே இந்த நீட் விலக்கை பத்தி அவங்க பெருசா பேச மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு இந்த நீட் விலக்கு வந்துருச்சுன்னா இதுல வந்து கிரெடிட் பூரா திமுக எடுத்துக்கும், அதனால இதுல வந்து நாங்க பேச மாட்டோம்னு இதை விமர்சனம் பண்ணுவாங்க, இந்த திமுக விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனா நடிகர் விஜய் அவர்கள் இந்த கட்சி பாகுபாடின்றி திமுக கொண்டு வந்த தீர்மானத்தை நான் முழு மனதாக ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லும்போது அவரோட அரசியல் முதிர்ச்சியை நம்ம உண்மையிலே பாராட்டிதான் ஆகணும். ஏன்னா இந்த நீட் தேர்வில் இருக்கக்கூடிய பிரச்சனையை முழுமையாக தெரிந்து கொண்டால் மட்டும்தான் நாம் அதை எதிர்க்க முடியும். ஏன்னா இது ஒரு தலைமுறையே வந்து மருத்துவராக விடாம பண்ற ஒரு தேர்வு தான் இந்த நீட் தேர்வு. 12 வருஷம் நீங்க படிச்சது வேஸ்ட். இந்த நீட்டு தேர்வு எழுதி நீங்க பாஸ் ஆனாதான் நீங்க டாக்டர்ன்றதா அது எந்த விதத்துல நியாயம்? சரி, அதையாவது சரியா நடத்துறீங்களா? ஏகப்பட்ட குளறுபடி, ஏகப்பட்ட குளறுபடி. நம்ம ஊர்ல ஒரு 10ஆம் வகுப்பு பரீட்சையோ 12ஆம் வகுப்பு பரீட்சையோ பாத்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ரிக்டா நடக்கும். உங்களுக்கே தெரியும், பறக்கும் படைன்னு தனியா வச்சிருப்பாங்க. அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களை ரொம்ப வந்து நேர்மையா நடத்துவாங்க நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஆனா வடநாட்டுல எல்லாம் போய் பாத்தீங்கன்னா ஜன்னலுக்கு வெளியே நின்றுக்கிட்டு பிட்டு தூக்கி போடுறது, அங்கிருந்து சொல்லி கொடுக்கறது, இந்த மாதிரி பல்வேறு குளறுபடிகளை பண்ணி தான் நீட் தேர்வுல வந்து வட மாநிலத்து மாணவர்கள் வந்து தேர்ச்சி அடைகிறாங்கன்றதை இன்னைக்கு பல்வேறு வீடியோக்களை நம்ம பாக்குறோம். இன்னொன்னு, நீட் தேர்வுல வந்து குளறுபடி நடந்துக்குச்சுன்னு இந்த ஒன்றிய பாஜக அரசு ஒத்துக்குச்சு. ஏன்னா நீட் தேர்வு வந்து எந்த விதத்திலும் தமிழகத்துக்கும் சரி இந்தியாவுக்கும் சரி தேவையில்லாத ஒன்றுன்றத இன்னைக்கு நடிகர் விஜய் தெல்ல தெளிவா பேசிட்டாப்ல. என்னடா இது, பாஜக வந்த சோதனை. ஒரு பக்கம் பார்லிமென்றதுக்குள்ள ராகுல், இந்தியா கூட்டணி தலைவர்கள், இங்கிட்ட தமிழ்நாட்டுல விஜய், எப்பப்பப்பா காண கண்கொள்ளா காட்சியா இருக்குது எனக்கு. பிரதமர் மோடி எலெக்ஷன் முடிஞ்சதுல சிரிக்கவே மாட்டாரு, அப்படி ஒரு இறுக்கமான முகத்தோட இருக்காரு. அதை கூட நம்ம ராகுல் காந்தி வந்து சுட்டி காட்டியிருப்பாரு. எனவே பாஜகவை சேர்ந்தவர்களுக்கு நம்ம சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, உங்களோட அரசியல் வந்து இனி எடுபடாதுதான் நம்ம சொல்லணும். ஏன்னா நடிகர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு இவ்வளவு விஷயங்கள்லாம் பேசுவாரான்றது எங்களுக்கு உண்மையிலே வியப்பாதான் இருக்கு. ஏன்னா ஒரு ஆளும் அரசை வந்து எதுக்குறது வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க.
ஏன்னா எத்தனையோ நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனா ஒரு ஆளும் கிட்டத்தட்ட மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அவங்களை எதிர்த்து பேசுறதுக்குன்னு நமக்கு ஒரு தைரியம் வேணும். உண்மையிலே இந்த விஷயத்துல வந்து நடிகர் விஜய் அவர்களை நம்ம மனதார பாராட்டியே ஆகணும். ஏன்னா ஐடி ரைடு வந்துடும், அமலாக்கத்துறை சோதனை வந்துடும், இப்படிலாம் பயப்படாம என்னுடைய கருத்து இதுதான், அதை வந்து வெளிப்படையா பேசக்கூடிய வந்து மனதைரியத்தை வந்து நம்ம பாராட்டியே ஆகணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்துல நம்ம இந்தியா கூட்டணி தலைவர்கள் அண்ணன் ஆ ராசாவா இருக்கட்டும், மேற்கு வங்கத்தை சேர்ந்த மஹிவா மொய்த்ரான்ற நம்ம தோழரா இருக்கட்டும், என்னதான் நடக்குதுன்னு தெரியல, ஒரே 6-4 போயிட்டு இருக்குது. அந்தாண்ட பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சியான பாஜக கன்னத்துல கை வச்சுமே நீ இப்படி உட்காந்துருக்குது. அதெல்லாம் பார்க்க பார்க்க எவ்வளோ ஒரு ஆனந்தம் பா. உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு பாஜக வந்து தோல்வி அடைஞ்சிருந்தா கூட இந்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்காது. ஆனா வெற்றி அடைஞ்சும் இந்த சம்பவங்கள்லாம் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில பாஜக இன்னைக்கு இருக்கதான் மக்கள் கொடுத்த ஒரு சூப்பரான தீர்ப்பு. ஏன்னா இன்னைக்கு வந்து பாஜகவோட அந்த ஒரு அலைக்கணத்தை சுக்குநூறா உடைச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா ராகுல் காந்தி அவர்களுடைய பேச்சுக்கள் பாஜகவினரை வந்து சும்மா அப்படியே கொதிப்படைய வைக்குது. ஒரு பயிலும் உட்கார மாட்டானுங்க, கதறானுங்க எந்திரிச்சு. மனுஷன் ஒவ்வொரு பாயிண்டா போட்டு பொழக்கிறாப்புல. மணிப்பூர் விஷயமா இருக்கட்டும், நீட்டு தேர்வு பிரச்சனையா இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் ரொம்ப தைரியமா பேசுறாப்புல ராகுல் காந்தி. உண்மையிலே வரவேற்கிறோம். இன்னும் இது போன்ற சம்பவங்களை விஜயும் ராகுல் காந்தியும் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். Dina Arasiyal யூடியூப் சேனலிலிருந்து கமலேஷ். Dina Arasiyal யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.